வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே. மாவட்ட செயலாளர்கள் தவிர யாரும் ஸ்டேஜில் ஏறாதீங்க. வாழ்க வாழ்க வாழ்கவே.
தயவு செய்து தயவு தயவு செய்து மேடையில் இருக்கிற அனைவரும்.
ஆண்டு நாங்கள் எங்கள் தலைவரை பிரதமர் ஆக்குவோம்.
அருமை அண்ணன் ஏகாம்பரம் அவர்களுடைய அன்பு தாயார் அபூர் அம்மாள் அவர்களுடைய
இந்த சிறப்பு இந்த நினைவேந்தல் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற
நிறைவாய் நம்மிடையே இரங்கல் உரை நிகழ்த்தவிருக்கக்கூடிய.
இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்ற மண்டல துணை செயலாளர், தொடர்ந்து இந்த மண்ணிலே சனாதன
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான்.
ரொம்ப ரொம்ப நல்ல தம்பி அவரு. எக்ஸாம் வச்சா இவர் இவர்கிட்ட வந்து கத்துக்கணும், அவர்லாம் பாஸ் பண்ணணும். ஆனா இவர் இவர் பிஹெச்டி படிச்சிருக்காரு, அதுல டாக்டரேட் அவரு. அப்படிப்பட்ட தலைவர் நம் தலைவர். இப்ப நீங்க சந்தோஷம் பண்ணீங்களா?
நூற்றி இரண்டு வயது வாழ்ந்து நிறைவாழ்வு வாழ்ந்து சாதனை படைத்து இயற்கை எய்தியிருக்கிற அன்னை அபூர்வம்மாள் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். ஆகவே அந்த மண்டல துணை இருநூத்தி முப்பத்தி நாலு அதிகாரத்தை பரவலாக்க முடியும். ஒரு கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த திருமாவளவனை விட்டுவிட்டு திடீர்னு ஒருத்தர் சினிமாவில ரொம்ப பாப்புலரா இருக்கிறவர் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, அவரோட போகலாம் அப்படின்னா உன் அனுபவமே அவருக்கு கிடையாது. அவரு பால்வாடி, நீ இந்த கட்சியில ஏற்கனவே பிஹெச்டி, உங்க ஒன்ன நான் ஆளாக்கி உன்னை பிஹெச்டி ஆக்கி வச்சிருக்கிறேன். நீ போய் பால்வாடி ஸ்கூல்ல இருக்கிற பையன் தான் எனக்கு தலைவர்னு சொன்னா எப்படி? எல்கேஜி படிக்கிற ஒரு பிள்ளை தான் எனக்கு தலைவர் அப்படின்னா நீ இத்தனை வருஷம் பிஹெச்டி பண்ணதுல ஒன்றும் அர்த்தமே இல்லாம போகுது, டாக்டரேட் வாங்கினதுல அர்த்தமே இல்லாம போகுது. உனக்கு இருக்கிற அனுபவமே அவருக்கு கிடையாது. இனிமே தானே அவர் அரசியல் கத்துக்கணும். நீ போய் அங்க அவருக்கு சொல்லிக் கொடுக்கணும். தலைவருக்கு சீடர்கள் பாடம் சொல்லி தரணும். இங்கே ஒவ்வொருவரும் தலைவர்களாக வளர்ந்து வருகிறார்கள்.
அப்படியே பாருங்க சார். வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்க.